ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு கம்பங்கூழ் ஈஸியாக எப்படி வீட்டிலே செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த கம்மங்கூழை நம்ம வாரத்தில் ரெண்டு மூணு தடவையாவது கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இருக்கிற உடல் சூடெல்லாம் குறைஞ்சி உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கம்மங்கூழ் பண்ணுறதுக்கு கம்பு அரிசி எடுத்துக்கலாங்க. நீங்கள் நாட்டுக்கம்பு எது வேணாலும் எடுத்துக்கலாம். முதல் நாள் நைட்டே இதை நம்ம ஊற வைக்கணும் கண்டிப்பாக. இல்லைன்னா நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வைக்கணுங்க. நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். முதல்ல ஒரு ரெண்டு மூணு தடவையாவது நம்ம தண்ணி விட்டு நல்லா கழுவுற மாதிரி இருக்கும். மூணு தடவையாவது வாஷ் பண்ணி எடுத்துடணுங்க. அப்போ தான் இந்த மேலே இருக்கிற தூசியெல்லாம் அது வடிகட்டி வந்துடும். இப்போ நீங்கள் சுத்தமான தண்ணியை விட்டு ஓவர் நைட் ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கம்பு நல்லா ஊறிடுச்சு. அடுத்த நாள் காலையில் இதை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சியில் ரவை பதத்துக்கு இதை நீங்கள் அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ரொம்ப சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் இந்த மாதிரி குருணை குருணையாக இருந்தால் தாங்க கம்மங்கூழ் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. பிகினர்ஸ் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க, ரொம்ப ஈஸியாக வரும். இந்த பக்கம் ஸ்டவ்வில் கனமான பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுருக்கேங்க. நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்க்கலாம். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கம்பு மாவை உள்ளே சேர்த்துடலாங்க. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கம்பு நல்லா வெந்து வரணுங்க. அது வரையும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிரும். நம்ம தண்ணி தாராளமாக சேர்த்ததுனால அடி பிடிக்கிற ப்ராப்ளமும் நமக்கு வராது. பாருங்கள், இப்போ நல்லா கம்பு வெந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, இது நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன் வீக் வரையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை தேவையான அளவு எடுத்து மோர் விட்டு நல்லா கரைக்க போகிறோங்க. சம்மரில் கண்டிப்பாக மோர் சேர்த்துக்கோங்க, அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த கம்மங்கூழை இப்போ நம்ம மோர் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா குளு குளுன்னு சூப்பரான கம்மங்கூழ் தயாராகிருச்சு.
இதை நீங்கள் இப்போ சர்வ் பண்ணும்போது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு நம்ம சேர்த்து சர்வ் பண்ணலாங்க. குடிக்கிறதுக்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். உடல் சூட்டை குறைச்சி இந்த வெயிலுக்கு நம்ம உடம்ப ரொம்பவே ஹெல்த்தியாக குளிர்ச்சியாக வச்சுக்கிறோங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.